வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ப்ரோ கபடி லீக்ல தமிழ் தலைவாஸ் வந்து இந்த வாட்டி அற்புதமாக ப்ளே பண்ணோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா பவன் ஷெராவத்தும் அர்ஜுன் ஜெய்ஸ்வாலும் சேர்ந்து ஒரே டீமில் ஆடுறாங்க. நம்ம கோச்சர் வேற நம்ம அனுப்பு வந்து அருமையாக செயல்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா ப்ரோ கபடி லீக்கு வழக்கம் போல் ஒரு பெரிய ஒரு டிஸ்அட்வான்டேஜஸாக ஒரு பெரிய வீழ்ச்சிக்கு பிறகு வழக்கம் போல் 10வது இடம். ஸோ கபடி பிறந்த மண் அப்படின்ற நம்மளுடைய இடத்துல இருந்து நம்ம இப்படி ஒரு மோசமான தொடர் தோல்விகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா தொடர்ந்து ஒரு ஒரு சீசனுமே நம்ம இந்த வாட்டி நல்ல டீம் செட் ஆயிடுச்சு, நல்ல டீம் செட் ஆயிடுச்சுன்னு போகிறோம். அசன்குமார் கோச்சராக இருக்கும்போது மட்டும்தான் நம்ம பிளே ஆஃப்குள்ளேயே போனோம். மற்றபடி எல்லா டயத்துலையுமே வந்து 10வது இடத்தை தவிர 12வது இடம் வரைக்குமே போயிருக்கோம். அதுக்கு முன்னாடி முன்னேறி போக மாட்டேன்றோம். இதுக்கு மெயின் காரணம் என்னன்னா பல தடவை பல கோச்சர்களை மாற்றி பார்த்துட்டாங்க. ஏன்னா ஒரு ஒரு சீசனுக்குமே பெரும்பாலும் கோச்சரை மாற்றிடுறாங்க, டீமை மாற்றுறாங்க. ஆனாலும் அந்த 10வது இடத்தை தாண்டி நம்ம முன்னேறி போக மாட்டேன்றோம். ஸோ இதுக்கு மெயின் காரணம் அப்படின்னு எதிர்பார்த்தோம்னா அது இந்த ட்ரிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஐபிஎல்லையே இது ப்ரோ கபடி பிகேஎல்லையே பார்த்தீங்கன்னா சிறந்த ரைடர்ஸ் அப்படின்னு பேர் எடுத்த பவன் ஷெராவத்தும் அர்ஜுன் ஜெய்ஸ்வாலும் ஒரே டீமில் வந்தோடனே இந்த வாட்டி கட்டாயமாக நம்ம கப் எடுப்போம் அப்படின்னு எதிர்பார்த்தோம். பட் அன்எக்ஸ்பெக்டடாக இந்த வாட்டியுமே 10வது இடத்துல தான் நம்ம முடிக்கிறோம். ஆனால் இதில் என்னென்னா ஒரு ஷாக்கிங்காக நம்ம எடுத்த 3வது மேட்ச்லேயே பவன் ஷெராவத் வந்து அணியிலிருந்து நீக்கப்பட்டதும், இந்திய அணிக்கே கேப்டனாக இருக்கிற பவன் ஷெராவத்தை வந்து தமிழ் தலைவாஸ் வந்து நீக்கினது வந்து கபடி இண்டஸ்ட்ரிக்கே வந்து ஒரு பெரிய அதிர்ச்சியை கொடுத்துச்சு. ஏன்னா பவன் ஷெராவத் வந்து தன்னோட அணிக்காக எப்பவுமே கடுமையாக போராடக்கூடிய ஒரு வீரர் தான். ஆனால் இதே பவன் ஷெராவத் வந்து இதுக்கு 2 சீசன் முன்னாடி தமிழ் தலைவாஸ் காடினப்பவும் 2 மேட்ச்லேயே அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போயிட்டார். ஸோ பவன் ஷெராவத்துக்கும் தமிழ் தலைவாஸ் அணி நிர்வாகத்துக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, பவன் ஷெராவத் வந்து நான் எதுவுமே பண்ணலை, அணி நிர்வாகம் தான் அந்த மாதிரி பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட்லேயே சொல்லிட்டு சீசன் முடிகிற வரைக்குமே அமைதியாக இருந்தார். ஏன்னா அது வந்து அவருக்கு அவரோட கெரியரை ரொம்ப பாதிக்கும். ஏன்னா நம்பர் 1 பிளேயர் வந்து இந்த மாதிரி ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கு ஒரு அணியிலேருந்து வெளியேற்றினாங்க அப்படின்னா அது ரொம்ப பாதிக்கும். பட் நான் வந்து இப்போ வந்து சீசன் போயிட்டு இருக்குது பேச மாட்டேன் அப்படின்னு சீசன் முடிஞ்ச பிறகு தான் பேசினார். ஆனால் அதுக்கு முன்னாடியே நம்ம கோச்சரும் நம்ம அர்ஜுன் ஜெய்ஸ்வாலும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, தமிழ் தலைவாஸ் அணி நிர்வாகம் தான் பிரச்சனைக்கு காரணம், நாங்களும் விலகிறோம், இதுக்கு மேலே வரமாட்டோம் அப்படின்ட்டாங்க. அதே மாதிரி இது வரைக்கும் கோச்சரை நீக்கிட்டாங்க, ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறாங்க. ஆனால் அர்ஜுன் ஜெய்ஸ்வால் வந்து ரீட்டைன் பண்ணுறாங்க. ஸோ நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பட்டு பவன் ஷெராவத் வந்து அதுக்கு பிறகு தான் வாய் திறந்து அணி நிர்வாகம் தான் இவ்வளவு குழப்பத்துக்கும் காரணம், இவங்க வந்து தொடர்ந்து இந்த மாதிரி தான் பண்ணுறாங்க அப்படின்றது. இப்போ நம்மளும் வந்து அணி நிர்வாகம் தான் இவ்வளவு குழப்பத்துக்கு காரணம் அப்படின்னு நம்மளும் ஒரு முடிவுக்கு வர வேண்டியிருக்குது. ஏன்னா தொடர்ந்து இத்தனை சீசன் விளையாண்டும் கோச்சர்களை தொடர்ந்து மாற்றுறதும் இவங்க பிளேயர்ஸை மாற்றுறதும், ஏன்னா இதுக்கு முன்னாடி கூட சச்சின், நம்ம டீமில் ஆடி இருந்தார். சச்சின் வந்து நம்பர் 1 ரைடராக இருந்தார் இந்தியாவிலேயே. அந்த டயத்தில் வந்து நம்மளுக்கு ஆடுறாரு, அவர் பெர்ஃபார்மே பண்ண முடியல. அப்போ இதுக்கெல்லாம் காரணம் இப்போ பவன் ஷெராவத் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த வந்து ஸ்ட்ராட்டஜிக் டீம்னு ஒன்று இருக்குது தமிழ் தலைவாஸில், அந்த ஸ்ட்ராட்டஜிக் டீம் தான் வந்து கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் எடுத்துக்குதுன்னு நம்ம கோச்சரும் அதுதான் சொல்கிறாரு. இது வந்து கோச்சர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, எங்களுக்கு எந்த ஃப்ரீடமே தர்றதில்ல, எத்தனை பேர் விளையாடணும், யார் யார் விளையாடணும், ஃபிட்டாக இருக்காங்களா ஃபிட் இல்லையா, ஆனால் இவங்க தான் விளையாடணும் அப்படின்னு அந்த ஸ்ட்ராட்டஜிக் டீம் தான் வந்து கொடுக்குறாங்க. நாங்கள் என்ன பண்ண முடியும், பிளேயர்ஸும் ஒன்றும் பண்ண முடியாது, கோச்சர் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ ஸ்ட்ராட்டஜிக் டீம் தான் எங்கள் கை கால்களை கட்டி போட்டுறாங்க, அந்த அந்த சுச்சுவேஷன் தந்தாப்புல எங்களால் ஆளுகளை இறக்க முடியல அப்படி சொல்லிட்டு அவர் ரிசைன் பண்ணிட்டார். ஆக மொத்தம் என்ன தெரியுதுன்னா, இவ்வளோ நாள் நடந்த அந்த கொலாப்ஸுக்கு காரணம் இந்த ஸ்ட்ராட்டஜிக் டீம்னு ஒரு டீம், ஒரு 2-3 பேர் உள்ளே இருக்காங்க. அவங்க தான் தொடர்ந்து இந்த அணி நிர்வாகத்தை, அதாவது தமிழ் தலைவாஸை இந்த மாதிரி கண்டம் பண்ணியிருக்காங்க. இதுக்கு அணி நிர்வாகம் கண்மூடித்தனமாக ஆதரவு கொடுக்கறதா காரணம் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். இதை பற்றி மேலும் உங்களுடைய கமாண்டுகளை கீழே போடுங்க. இனிமேல் இந்த ப்ரோ கபடி லீக்கோட ஏலம் இப்போ வரப்போகுது. ஸோ இந்த ஆண்டாவது நல்லா தான் எடுப்பாங்கன்னு நினைக்கிறோம். ஏன்னா கோச்சரும் மாற்றணும், ஏன்னா அவர் ரிசைன் பண்ணிட்டாரு. ஆனால் இனிமேல் வர்ற கோச்சருக்காவது இவங்க திருப்பி இந்த ஸ்ட்ராட்டஜிக் டீமையே நம்பிட்டு உட்காந்துருந்தாங்கன்னா தமிழ் தலைவாஸ் அணி நிர்வாகத்தை தான் மாற்றணும். ஏன்னா இப்போவே நிறைய சோசியல் மீடியாவில் போட்டாங்க, தமிழ் தலைவாஸை பேன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி போட்டாங்க. ஏன்னா இந்த நிர்வாகம் போயிடுச்சுன்னா வேற ஒரு நிர்வாகம் தமிழ் chennai சார்பாக இன்னொரு நிர்வாகம் வரும். இந்த நிர்வாகம் வந்து தமிழ் தலைவாஸ் பேரை வச்சுக்கிட்டு தமிழ் பிளேயர்களை வளர விட மாட்டேங்கன்னா தமிழ்நாட்டு பேரவே கெடுக்கிறாங்க, இந்த நிர்வாகத்தை முதல்ல பேன் பண்ணுங்க அப்படின்ட்டு இருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை போடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் இதை பற்றி விரிவாக சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.